ஒரு நாள் ஒரு குட்டி பையன் கோவிலுக்கு போகிறான். அவன் எப்போதும் விநாயகரை பார்த்து ஒரு வேண்டுதல் தான் சொல்வான். கணபதி, எனக்கு நல்ல புத்தி கொடு, என் தவறுகள் குறையட்டும். ஆனா ஒரு நாள் அவன் குழப்பமாக விநாயகரை கேட்டான். சாமி, எல்லாரும் உங்க முன்னாடி தோப்பு கரணம் செய்யறாங்க, அது ஏன்? நான் ஏன் செவியை பிடிக்கணும்? அப்போ விநாயகர் சிரிச்சு ஒரு குரலா சொல்றாரு. குட்டி, மனுஷன் வாழ்க்கையிலே பல தவறுகள் பண்ணுவான். அதை ஒத்துக்கொண்டு நான் நல்லபடி மாறணும்னு மனசால சொல்ற சின்ன வழி தோப்புக்கரணம். பையன் கேட்கிறான், அது போதும் தானே சாமி? விநாயகர் சொல்றாரு, செவியை குறுக்கு பிடித்து குனிவது உன் மனசை அமைதியாக்கும். உன் மூளை இரு பக்கமும் ஒரே நேரத்தில் வேலை செய்யும். அதனால நான் தர்ற புத்தி ஞானம் நல்லா ஏற்றிக்கொள்ள முடியும். நீ தோப்புக்கரணம் பண்ணும்போது என்னிடம் சொல்றது என்னன்னு தெரியுமா? கணபதி, என் தவறுகளை உணர்ந்தேன், என்னை நல்லவனாக மாற்று, என் தடைகள் நீங்கட்டும், என் மனசும் புத்தியும் சுத்தமாகட்டும் என்று பையன் சிரிச்சு விநாயகருக்கு முன்பாக தோப்பு கரணம் செய்கிறான். அந்த நொடியே அவன் மனசு லேசா, உடம்பு உற்சாகமானது. அதனாலதான் இன்னைக்கும் எல்லோரும் விநாயகர் முன்னாடி தோப்பு கரணம் செய்து மனம் சுத்தமா ஆகட்டும், நல்ல புத்தி கிடைக்கட்டும் என்று வேண்டுகிறாங்க.